மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பரீட்சை நேரமாக இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் வந்து பரீட்சை எழுத நிறையவே இருக்கும். அதை வந்து அவங்க கொஞ்சம் கவனமாக வந்து பண்ணணும். சில பேர் வந்து விளையாட்டுத்தனமையாக இருப்பாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு கவனத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்குள்ள ஆசனாஸ் தான் வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன ஆசனாங்க பார்க்கலாம். இதில் வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். உஷ்ட்ராசனம். இப்போது குழந்தைங்கள் வந்து இப்போ வந்து யோகாவில் வந்து இப்போ தான் புதுசாக வர்றாங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு நிலை வந்து பார்க்கலாம். கை கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கணும், முட்டி ரெண்டும் சேர்த்து வச்சுக்கணும், குதிகால் ரெண்டுமே சேர்த்து வச்சுக்கணும். இந்த டோ ஃப்ளாட்டானு சொல்லுவாங்க. கால் விரல்களை வந்து பின்னோக்கி வந்து அப்படி இருக்கணும். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கை வந்து இடுப்பில் அப்படி வச்சுக்க போகிறோம். இடுப்பில் இந்த இடத்துல விரல்கள் வந்து இப்படி முன்னோக்கி வரணும், கட்டை விரல் மட்டும் பின்னோக்கி வரணும். இப்போது இதில் அப்படியே இப்படி வந்து உடம்பு இப்படி இப்படி முன்னோக்கி வந்துட்டு அப்படியே உடம்பு வந்து நம்மளோட முதுகு தண்டை வளைக்க போகிறோம். நல்ல மார்பு கூட வந்து விரிச்சுக்கணும். இதுலேயே இருக்கலாம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில குழந்தைங்கள் டக்குன்னு வந்து அவங்களுக்கு பேலன்ஸ் வராது. அதுக்காக வந்து அதுலேயுமே இந்த ஆசனாலுமே வந்து ஒரு சின்ன ஒரு அலைன்மெண்ட் வந்து பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, இப்போ கால் இப்படி நம்ம ஃப்ளாட்டுன்னு வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பதில் வந்து அவங்க இப்படி வந்து டக் பண்ணுறது, டோ டக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டா கொஞ்ச நேரம் வந்து அவங்க ஹோல்ட் பண்ண முடியும். இப்படி வச்சியும் வந்து பண்ணலாம். இப்போது அடுத்த நிலைக்கு வந்து போகலாம். உஷ்ட்ராசனாலே வந்து அடுத்த நிலை இது வந்து முழுமையான பண்ணுறது. அதே மாதிரி தான் கால்கள் ரெண்டுமே சேர்த்து வச்சுக்கணும். குதிகால்கள் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. கைகள் முன்னோக்கி வந்து இப்படி வச்சுருங்க. வலது கையை அப்படியே சுழற்சி கொண்டு வந்துட்டு வலது குதிக்காலை வந்து பிடிக்கணும். இடது கையை வந்து சுற்றிட்டு வந்துட்டு உங்கள் இடது குதிக்காலை பிடிக்கணும். நல்ல மார்பு கூட விரிச்சிருங்க. விரிச்சிட்டு இப்படி முன்னோக்கி வரணும். One two three four five six seven eight nine ten.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த உஷ்ட்ராசனா பண்றதுனால என்ன ஆகுது, குழந்தைங்க இதுல எப்படி வந்து அவங்களுக்கு கவனம் போகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, மார்பு நல்லா இப்படி விரியும் போது அவங்க நல்ல ஆக்சிஜன் சப்ளை வந்து அவங்களுக்கு பிரெயின் வரைக்கும் நல்லா போகும். தலையை பின்னோக்கி இப்படி தொங்கி விடுறதுனால நல்லா இப்படி ஆக்சிஜன் இங்கேருந்து எடுத்து அப்படியே வந்து தலைக்கு வந்து போகும். அதனாலையும் சரி, அதுக்கப்புறமேட்டு நம்ம ரத்த ஓட்டமும் வந்து அதிகமாக வந்து மூளைக்கு போக்குறதுனால வந்து அவங்களுக்கு நல்லாவே கவனம் இருக்கும், நல்லா வந்து ஞாபக சக்தி வந்து இருக்கும். இதை பண்ணிட்டு அடுத்த உடனே வந்து இரண்டாவது ஆசனம், அதாவது வந்து பாலாசனா அப்படின்னு சொல்கிறோம். ராபிட் போஸ்ன்னு சொல்லலாம், சைல்ட் போஸ் சொல்லலாம், சஷாங்க ஆசனா, இந்த மாதிரி நிறைய வந்து பெயர்கள் இருக்குது. அதே மாதிரி வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து கீழே வந்து படுக்க போகிறோம், அவ்வளோதான். இதில் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதேமாதிரி வஜ்ராசனத்தில் இது மேலே அப்படி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு இந்த குதிக்காலேயே ஃபுல்லாக நல்லா உட்காந்துக்கோங்க. கைகள் மேல் நோக்கி தூக்கும் போது உங்களோட முதுகு தண்டை நல்லா இப்படி நேராக ஆக்கிட்டு அப்படியே படுத்தீங்கன்னா உங்கள் முதுகு தண்டு நல்லா நேராக கீழே படுக்கும்போது நல்லா நேராக வரும். இல்லைன்னா வந்து அப்படியே ஹன்ச் பேக் மாதிரி முதுகு முன்னு வளைஞ்சி இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். கைகள் மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. முதுகு தண்டை வந்து நல்லா மேலே தூக்கிடுங்க. அப்படியே மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. இதில் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இது பாலாசனா, சைல்ட் போஸ். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பாலாசனா பண்ணும்போது என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அவங்களோட மைண்ட் வந்து நல்லாவே ரிலாக்ஸ், நல்லா காம் ஆகிடும். எப்பயுமே ரொம்ப துரு துருன்னு அப்படியே இருந்துகிட்டே இருந்துட்டு ரொம்ப விளையாட்டே இருப்பாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் வந்து படிக்கிற நேரத்தில் படிக்கணும், விளையாடுற நேரத்தில் விளையாடணும். அது மாதிரி வந்து இந்த இந்த பாலாசனா இது மாதிரிலாம் செஞ்சுட்டு அவங்க படிக்க போனாங்கன்னா வந்து அவங்களுக்கு மைண்ட் நல்லாவே காமாக இருக்கும். அப்போ நீங்கள் படிக்கும்போது நல்லா வந்து அவங்களுக்கு மைண்டில் வந்து நிற்கும். ஸோ இந்த ஆசனங்கள்லாம் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் கத்துக்க போறோம், எப்படியெல்லாம் சென்டென்ஸ் மேக் பண்ணலாம், ஸோ அந்த மேக் பண்ண சென்டென்ஸ்க்கு எப்படியெல்லாம் தமிழ் அர்த்தங்கள் சொல்லலாம், ஸோ அதை வந்து நமக்கு டெய்லி ரொட்டீன்ல யூஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போறோம் இல்லையா. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப்சுலேஷன், அதாவது நினைவூட்டலோட நம்ம ஆரம்பிச்சிட்டா நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத. ஸோ என்ன பார்த்துட்டு இருந்தோம் நம்ம, அதாவது டென்சஸ், காலங்கள்ன்ற விஷயத்த பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா. நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படிங்கிற மாதிரி நம்ம காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த காலங்களுமே கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்ல, அதாவது ஒவ்வொரு காலங்களும் எப்படி ஒவ்வொரு விஷயத்த நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்றத பார்த்தோம் நம்ம.
அந்த காலங்களுக்கு ஏத்தாற்பல தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஆக்ஷன் வார்த்தையை நம்ம பயன்படுத்துற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதாவது என்கிட்ட ஆக்ஷன் வார்த்தையை நான் எடுத்துட்டேன், அதை வந்து நான் V one, V two, V three, V one plus I N G அப்படிங்கிறது எழுதியாச்சு. பட் ஆனா நீங்க என்ன காலம் எடுக்கிறீங்களோ அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன பண்ற மாதிரி இருக்கும், வேர்பை வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது ஒரு விஷயம். இரண்டாவது வந்து நமக்கு என்ன ரூல் அப்படிங்கிறது தான். இந்த டென்ஸுக்கு இந்த ரூல் தான், இந்த காலத்துக்கு இந்த ரூல் தாங்கிறது தெரிஞ்சா ஈஸியா அந்த வாக்கியத்தை அமைச்சு முடிச்சிடலாம், நீங்க பேசவும் ஆரம்பிச்சிடலாம். அப்படி இருக்கும் போது இன்னைக்கு நம்ம என்ன டென்ஸ் பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? அதாவது வருங்காலத்துல பேசக்கூடிய விஷயத்த வந்து பெர்ஃபெக்ஷன்லாம் பேசணும். கரெக்டா தான் நான் சொல்றேன். அதாவது அவங்க பண்ணியிருப்பாங்க, செய்திருப்பார்கள் அப்படிங்கறத நம்ம பேசணும் இல்லையா? ஸோ அதுதான் நமக்கு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல இன்னைக்கான ஆக்ஷன் கில்லர் யாரு, அந்த சென்டென்ஸ், அந்த ஆக்ஷன் வேர்டை வந்து எப்படி ஒரு வாக்கியத்துல அமைச்சு ஒரு முழுமையான ஒரு சென்டென்ஸை நம்ம அமைக்க போறோம் அப்படின்றத சொல்லி தருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அதுல பாசிட்டிவ் சென்டென்சஸ் இருக்கு. So V one, V two, V three, அதாவது present, past, past participle. So மூணு விஷயங்கள் இருக்கு. ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் நம்ம என்ன எடுக்க போறோம்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை என்ன அப்படிங்கிறது மேரி அப்படிங்கிறது இல்லையா? Which is எல்லாருக்குமே ஒரு லைக்லியான ஒரு வேர்ட் அப்படிங்கிறது இல்லையா? Because the life turns to that அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஸோ அதுக்கான தமிழ் அர்த்தங்கள் என்ன அப்படிங்கும் போது தான். ஸோ இந்த மேரி அப்படிங்கிறதுக்கு என்னன்னா திருமணம் சொல்லுவாங்க ரொம்ப தமிழ் மொழியில, அப்படின்னா கல்யாணம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதை வந்து we do and we த்ரீல எப்படி சொல்றாங்க அப்படின்னா மேரிட் அப்படிங்கிறது தான் ஐஇடி சேர்ந்து அதுக்குமே நம்ம அதே தான் சொல்லுவோம். ஆனா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரிச்சுக்குவோம். மேரிட் அப்படிங்கிறது திருமணம் ஆனவர்கள் இல்ல ஆக போறவர்கள் அப்படிங்கிற மாதிரி காலங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்குவோம். இந்த ஒரு லைக்லியான வேர்டு வந்து எப்படி நம்ம ஒரு சென்டென்ஸ்ல வந்து அமைக்கலாம் பாருங்க. இதுக்கான தமிழ் அர்த்தங்கள் பாருங்க, ரொம்ப சிம்பிளா இருக்கு இல்லையா? ஆனா அந்த சிம்பிளானதை வந்து சென்டென்ஸ்ல அமைக்கிறது தான் நமக்கு அந்த வித்தியாசமே இருக்கு இல்லையா? இதை எப்படி நம்ம அமைக்கலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் யார் வேணும், சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? ஸோ சப்ஜெக்ட் நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்காங்க, I, we, you இருக்காங்க. இவங்க எல்லாமே it, he, she, they. So இங்க என்ன பண்ண போறோம், சப்ஜெக்ட் ரெடி ஆயிடுச்சு. சப்ஜெக்ட் ரெடி ஆனதுக்கு அப்புறம் யார் வேணும், ரூல் வேணும். யாருடைய ரூல் வேணும், ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் வேணும். ஸோ அப்ப will have கூடவே யார் வேணும், we three. ஏன்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கான வேர்ப் ஃபார்ம் தக் அதாவது அதுக்கான தகுந்த வேர்ப் ஃபார்ம் we three தான். We three வந்து யாரை இண்டிகேட் பண்ணுது, பாஸ்ட் பார்ட்டிசிபிளை இண்டிகேட் பண்ணுது. அப்ப நமக்கு யாரு ரெடி ஆயிட்டாங்க, ரூல் வந்து ரெடி ஆயிட்டாங்க. இப்போ இந்த ரூலை வச்சு நம்ம சென்டென்ஸ் அமைக்க போறோம். இப்போ இந்த இடத்துல நான் எடுத்த வேர்ப் ஃபார்ம் வந்து மேரி அப்படிங்கிறதுனால இங்க வந்து நம்ம he she அப்படிங்கறத நான் பயன்படுத்தலாம் தாராளமாக. அவன் அவள் இல்ல இவன் இவள் நான் பயன்படுத்தலாம். ஆனா நம்ம வந்து சில பேர் நம்ம இப்ப நான் வந்து பெரியவங்க அப்படிங்கும் போது நான் சின்ன வயசா இருக்கவங்கள அவன் இவன்னு சொல்லலாம். இப்ப சின்னவங்க எழுதும் போது அந்த அவன் இவன்றது வரும் இல்லையா? அது எதுக்குமே பாதிப்பு இல்லாம சிம்பிளா யாரை எடுத்துக்கலாம், தே அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா யாரையா இருந்தாலும் மரியாதையா பேசுற மாதிரி இருக்கும் இல்லையா, சின்னவங்க பெரியவங்க இல்லாம. அதனால இன்னைக்கு நம்ம எக்ஸாம்பிள் என்ன பண்ண போறோம், தே அப்படின்னு, அதாவது அவர்கள் இல்லையா, they will have. So they will have married. So they will have married அப்படின்னா அவர்கள் திருமணம் செய்திருப்பார்கள், அவ்வளவுதான். ஓகேயா? அவர்கள் திருமணம் செய்திருப்பார்கள் ஏன்னா அவர்கள் சொல்லியிருக்கோம். எங்க என்ன பண்ணிருப்பாங்க, அதாவது யாரை திருமணம் செய்திருப்பார்கள் அப்படிங்கறத நீங்க சொல்லணும் அப்படின்னா நீங்க சொல்லிக்கலாம். இல்லைன்னா ஒரு ஜென்ரலான ஒரு வார்த்தை சொல்லணும்னா they will have married a right person. So இன்னும் அந்த சென்டென்ஸை வந்து ஒரு ஜென்யூன் சென்டென்ஸா சொல்லணும், இல்ல ஒரு ஃபார்மல் சென்டென்ஸா நீங்க சொல்லணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சொல்லிக்கலாம். இல்ல ரொம்ப கேஷுவலான ஒரு சென்டென்ஸா சொல்லணும், கேஷுவலா நீங்க பேசுற மாதிரி சொல்லணும்னா டைரக்டா நீங்க என்ன சொல்லலாம், they will have married அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்ல நீங்க நான் ஜென்யூனா அதை சொல்லணும்னா they will have married a right person அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அதுதான் இங்க. ஸோ இதை எப்படி எழுதலாம்னா அவர்கள் a right person இல்லையா? ஸோ a right personங்கிறது ரெண்டாவது. ஸோ they அவர்கள், ஸோ ரைட் பர்சன் வரும்போது நான் ரைட்டுக்கு வந்து சரியான எழுதியிருக்கேன். பர்சன் வரும்போது ஸோ சரியான நபரை இங்க நான் மேரிடுக்கு திருமணம் கொடுத்ததால நம்ம என்ன பண்ணிக்கலாம், திருமணம் செய்து கொண்டார்கள்னு எழுதலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா தேர்வு செய்தார்கள் அப்படிங்கிறதையுமே சொல்லலாம். பட் இங்க நான் மேரிட்னு கொடுத்ததால which is indicate the verb form திருமணம் செய்து கொள்வார்கள். ஸோ இதை ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ல சொல்றதால தான் நம்ம என்ன பண்றோம்னா will have married அப்படிங்கும் போது ஸோ அப்போ எங்க வரணும், செய்து கொள்வார்கள் அப்படிங்கறது நம்ம சொல்றோம். ஸோ இதுவே வந்து will married அப்படிங்கும் போது நம்ம டிஃப்ரெண்டா மாத்தலாம். இப்போ அவர்கள் சரியான நபரை திருமணம் செய்து கொள்வார்கள், they will have married a right person அப்படிங்கிறதான். இல்லை எனக்கு இந்த மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸ்டு வேணா பிகினிங் எடுக்கும் போது ஸ்ட்ரைட்டா இருந்தா போதும் அப்படின்னா இது நீங்க அப்படியே ஹைட் பண்ணிடுங்க, இதை எடுத்துருங்க. இப்போதைக்கு நீங்க வெறும் ஜென்ரலா இந்த மாதிரி he will have, they will have, she will have, இல்ல நேம்ஸ் யூஸ் பண்ணி Ram will have, Mala will have அந்த மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் you practice well, நல்லா அந்த ப்ராக்டிஸ் அந்த சென்டென்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கு அப்புறம் you can add up. இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஆட் அப் பண்ணிக்கலாம். Right person or his friend இல்ல ஹிஸ் நெஃப்யூ, அதாவது கசின்ஸ் அந்த மாதிரி கூட நீங்க சொல்லிக்கலாம் இல்லையா? ஸோ அப்போ உங்களுக்கு யாரை சொல்லணுமோ அங்க நீங்க கரெக்டாக அந்த இடத்துல பயன்படுத்திக்கலாம். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ரொம்ப சிம்பிளான ஒரு மேரி, மேரிட் அப்படிங்கிற ஒரு லைக்லி வேர்ப் ஃபார்ம் எடுத்து ஒரு டிஃப்ரெண்டான சென்டென்ஸ் நம்ம அமைச்சிருக்கோம் இல்லையா? ஸோ நீங்களுமே ஒரு five to ten sentence make பண்றது இல்லாம பேசுங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்துல டக்குன்னு இந்த மேரி, மேரிடுங்கிற வார்த்தையை வந்து டக்குன்னு நம்மளால பேச முடியாது இல்லையா? ஸோ அப்படிங்கும் போது இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க பேசும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். Then you can follow up easily. So அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாம போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். நம்ம எல்லாருமே டூத் பேஸ்ட் யூஸ் பண்றோம். நிறைய பேர் பிரஷ் பண்ணும்போது டைம் எடுத்து பண்ணுவாங்க. ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் இந்த அளவுக்குலாம் பிரஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. சில பேர் மொபைலை பார்த்துட்டு பண்றது, இல்லைன்னா டிவியை பார்த்துட்டு பல்ல விளக்குறது, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அதனால டியூரேஷன் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடும். இதுலேயும் குறிப்பாக ஃப்ளோரைடு இருக்கக்கூடிய டூத் பேஸ்ட்டை யூஸே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா டூத் பேஸ்ட்லையுமே ஃப்ளோரைடு மிக்ஸ் ஆகுது. அதனால பெட்டர் பல் பொடிக்கே போயிடலாம். சரி, இந்த ஃப்ளோரைட்னால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டால், ஃப்ளோரைடு கெமிக்கலும் அந்த வாட்டரும் மிக்ஸ் ஆகும்போது குழந்தைங்களுடைய மூளை வளர்ச்சியில பாதிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய ஐக்யூ லெவல், இன்டெலிஜென்ஸ், இது எல்லாத்துலயுமே பிரச்சனைகள் வருமா. ஒரு சில பேர் ஒர்க் அவுட்டே பண்ணலனாலும் அவங்களுக்கு பாடியெல்லாம் கட்டுக்கட்டா இருக்கும். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மயோசிட்டின் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய பாடியில லெஸ்ஸா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸா காட்டும். இது ஆக்சுவலா சிம்டம்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஆனா இதுல பிரச்சனை என்ன தெரியுங்களா? குட்டி குட்டி குழந்தைங்களுக்குலாம் இப்படி இருக்குங்க. அவங்களுக்கு சிக்ஸ் பேக்கு, அவங்களுக்கு சரியான ஆர்ம்ஸ், செஸ்ட் இப்படின்னு சொல்லி பார்க்கவே பயங்கர மஸ்குலரா இருப்பாங்க. இதுக்கு காரணம் இந்த மயோசிட்டின் லெஸ்ஸா இருக்கிறதுனால தான் சொல்றாங்க. என்னதான் இது லெஸ்ஸா இருக்கு, அப்ப ஜாலியா நம்ம உடம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சா இது எவ்வளோக்கு எவ்வளோ குறைய ஆரம்பிக்குதோ அப்போ உங்களுடைய மசிலோடைய ஸ்ட்ரென்த் லூசன் ஆயிட்டே இருக்கும். ஸோ இது பார்க்கறதுக்கு வேணா நல்லா இருக்கலாம், ஆனா பெரிய ஆபத்து. நிறைய பேருக்கு இப்ப டர்ஃப்ல விளையாடுற பழக்கம் இருக்கு. ஆனா இது பெரிய ஹைட்ல இருக்கிறதுனால ஆர்டிஃபிஷியலா மட்டுமே தான் கிராஸை போட்டிருப்பாங்க. Because அந்த கிரீன்ல விளையாண்டாதான் நமக்கு விளையாண்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வரும். ஆனா அங்க யூஸ் பண்ற ஆர்டிஃபிஷியல் லோ பிளாஸ்டிக் கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கிராஸ்னால நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது நல்லா வெயில் அடிக்கும் போது அந்த டர்ஃப்ல இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஹீட் ஆக ஆரம்பிக்கும்ல, அதுல நீங்க விளையாடும் போது உங்களுக்கு ரொம்ப ப்ரீதிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க நிறைய மூச்சை உள்ள இழுப்பீங்க. அந்த டைம்ல அந்த ஸ்மெல்ஸ் எல்லாம் உங்களுடைய பாடிக்குள்ள போகும். இதனால கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸ் நம்மளுடைய பாடிக்குள்ள ரொம்ப ஈஸியாக நுழையும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான விஷயம். விளையாடுறது நல்லதுதான், ஆனா இங்க விளையாடி தேவையில்லாத நோயை சம்பாரிச்சுக்க கூடாது. நிறைய வீடுகள்ல பிளாக் ஃபங்கஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். நீங்க சும்மாவே செவுத்தை பார்த்தீங்க, இல்ல மேல இருக்கிற ரூஃப் செவுத்தை பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பிளாக் பிளாக் கலர்ல குட்டி குட்டி ஃபங்கஸாக ஃபார்ம் ஆயிருக்கும். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிளான்ஸ் மாதிரி வளர்ந்துருக்கும்.
ஆனால் அது எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதனால லங்ஸ் ஈஸியாக பாதிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, ப்ரீதிங் டிஃபிகல்ட்டிஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் இந்த பிளாக் ஃபங்கஸ்னால நிறைய பேர் கொடூரமான நோய்கள்லாம் தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எக்ஸ்ட்ரீம் லெவலில். அப்படி இல்லாமல் நீங்கள் சின்னதாக பார்க்கும்போதே உடனே அதை ரப் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அது போயிட போகுது. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே உங்கள் வீட்டில் வச்சுக்காதீங்க. உலகத்தில் ஐம்பதாயிரம் பேரில் ஒருத்தங்களுக்கு கேட் ஐ சிண்ட்ரோம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னப்பா புது சிண்ட்ரோமா இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம எல்லாருக்குமே இந்த ரெட்டினாக்குள்ள ஒரு சின்ன ரிங் வரும்ல, அந்த வளையம் இவங்களுக்கு மட்டும் கம்ப்ளீட்டே இருக்காது, சின்ன கேப் இருக்கும். ஸோ இன்கம்ப்ளீட்டான ஒரு வளையம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால அவங்க விஷயத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் பார்க்கும்போது சடனாக ஒரு வியர்ட் ஃபீலிங் வரும். அதனால தான் கேட் ஐ சிண்ட்ரோம் அப்படின்னு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் இருபதாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த டிசம்பர் இருபதுல என்ன அப்படின்னா நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய பிறந்த தினம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் காரைக்குடியில வந்து பள்ளி படிப்பை முடித்த பிறகு சென்னையில வந்து ஆசிரியர் பயிற்சி வகுப்புல சேர்ந்து படிக்கிறார். அதன் பிறகு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் வந்து இவர் ஆசிரியராக பணிபுரிகிறாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அவள் ஒரு தொடர்கதை படத்துல ஒரு சிறிய கதாபாத்திரம் நடிப்பதற்கான வாய்ப்பு இவருக்கு கிடைக்குதுங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜகண்ணு அவர்களுடைய தயாரிப்பில் உருவான கன்னி பருவத்திலே படம் தான் இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக உருவாகுவதற்கான வாய்ப்பை வந்து அவருக்கு கொடுத்ததுங்க. இந்த படத்துல வரக்கூடிய அந்த பட்டு வண்ண ரோசாவா அந்த பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி பாடலாக அமைந்தது. இந்த படத்தினுடைய கதையே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. அதன் பிறகு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அச்சமில்லை அச்சமில்லை கே பாலச்சந்திரா அவர்களுடைய டைரக்ஷன் நடித்தாரு. இப்படி அவர் தொடர்ச்சியா வந்து பல படங்கள்ல அதுக்கு நடித்துட்டு வந்தாலுமே அதன் பிறகு குணச்சித்திர வேடத்துல வந்து இவர் கலக்கி எடுத்தாருங்க. அப்படி இவர் கலக்கி எடுத்த படம் தான் வந்து அந்த ஏழு நாட்கள்ங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் உள்ள கே கே நகர்ல வந்து திரைப்பட படப்பிடிப்பிற்காகவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களாவை வந்து இவர் கட்டினாருங்க. அது அப்போதைய முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் தான் அதை திறந்து வைத்தார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல அவர் போனதுனால அதை வந்து பின்னாடி வந்து அவரை வந்து வித்துட்டாருங்க. இவர் வந்து தொடர்ச்சியா வந்து தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாகவும் குணச்சித்திர கதாபாத்திரத்தினாலும் இன்றளவும் பல நாடகங்களையும் வந்து நம்முடைய ராஜேஷ் அவர்கள் வந்து நடித்து கொண்டு வருகிறார். இப்படி மிகப்பெரிய ஒரு நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் வலம் வந்த இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து நம்முடைய கருணாநிதி அவர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி ராமச்சந்திரன், ஜெயலலிதா போன்ற முதலமைச்சர்களோடு வந்து இவர் நெருங்கிய தொடர்போடு இருந்தார். காங்கிரஸ் தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அனைவரும் நல்ல நல்ல நட்புறவை வந்து இவர் பேணி வந்தாருங்க. இப்படிப்பட்ட ராஜேஷ் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் இருபதாம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் இருபதுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிகச்சிறந்த பரதநாட்டிய குச்சிப்புடி நடனக் கலைஞரான யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் முழு நிலவு அன்று பிறந்தால் இவருடைய தாத்தா வந்து இவருக்கு யாமினி என்று பெயர் சூட்டினாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியிலே வந்து இதுக்கான ஒரு நடன பள்ளியவே வந்து யாமினி நடன பள்ளியினே இவர் வந்து வச்சிருக்காரு. இவர் திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தினுடைய ஆஸ்தான நர்த்தகராக வந்து இவர் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து பல்வேறு இடங்களில் வந்து இந்த நடனக்கலையை வந்து அனைவருக்கும் கற்றுக் கொடுத்து வருகிறார். இவர் உயரிய விருதான பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதையும் வந்து யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பெற்றிருக்கிறார். இப்படி பரதநாட்டிய குச்சிப்புடி நடன கலைஞரான யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் இருபதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.